அவர்கள் செய்ததாக பெருசா தம்பட்டம் அடிச்சுக்கிறது இந்த 1000 ரூபா கொடுத்தேன். அதுவும் கிட்டத்தட்ட 2.5 கோடி குடும்ப அட்டைதாரர்கள் இருக்கக்கூடிய தமிழகத்துல 70 லட்சம் 80 லட்சம் பேருக்கு தான் கொடுத்துருக்குறாங்க. அதுவும் முறையா போய் சேரணும். அந்த 1000 ரூபாயை கொடுத்ததுக்கு நிகரா அம்மா சிமெண்ட், அம்மா உணவகம், மடிக்கணினி, இலவச ஆடு மாடு திட்டம், தாலிக்கு தங்கம், திருமண உதவித்தொகை, இந்த 1500 ரூபாய் இருந்த முதியோர் உரிமை தொகை வந்து 1000 ரூபாயா குறைச்சிட்டு, மின்சார வரி, சொத்து வரி, தண்ணீர் வரி, பால் விலை அவ்வளவையும் ஏத்தி கிட்டத்தட்ட ஒவ்வொரு குடும்பத்தின் தலையிலும் சராசரியாக மாதத்துக்கு 10,000 ரூபாய்க்கு மேல சுமையை ஏத்தி விட்டுட்டு 1000 ரூபாயை கொடுத்து டேலி பண்றாங்க. அதற்கும் நிகரா சாராயத்துல அதிகமான விலையை ஏற்றி அதிகமான கடைகளை திறந்து இதையும் பண்றாங்க. குடும்பத்தில் வரக்கூடிய ஆண் வருமானத்தையே சுரண்டி 1000 ரூபாயை கொடுக்கறது போல கொடுத்துட்டு சராசரியா குடும்பத்துக்கு ஒரு 10,000 ரூபாய்க்கு மேல செலவை எழுத்தி விட்டுட்டாங்க. அதை மக்கள் புரிஞ்சிருக்கிறாங்க. கருணாநிதி செஞ்சாதான் மதுவிலக்கா? முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் செய்யக்கூடாதா? அதை செய்யக்கூடாதா? செஞ்சா ஏன் செஞ்சேன்னு கேட்க போறாங்களா? மீத்தேனா கையெழுத்து போடுவாங்க, மீண்டும் அதற்கு எதிராக போராடுவாங்க. நீட்டா அதற்கு ஆதரவாக இருக்கக்கூடிய கூட்டணியில் இருப்பாங்க, இன்னைக்கு போராடுவாங்க. எய்ம்ஸ் கட்டலைன்னா செங்கல் எங்க காமிக்கணும்? நாடாளுமன்றத்துல காமிக்கணும். அங்க போய் டீ போண்டா வடைய கேண்டீன்ல இருக்கிறத காலி பண்ணிட்டு டெல்லியில இருந்து சென்னையில ஏர்போர்ட்ல காலடி எடுத்து வச்சதுக்கு அப்புறம் தான் ஐயோ அங்க அதை பண்ணல இதை பண்ணலன்னு தெரியுமா?
வணக்கம் சார். அதிமுக கூட்டணியில puthiya tamilagam கட்சி tenkasi தொகுதியில dr.Krishnasamy அவர்கள் போட்டியிடுறாங்க. திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு 2 சீட்டு தான் கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டு, அதுவும் தனி தொகுதி தான் கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி. அதிமுகவில் puthiya tamilagam ஒரு தொகுதி தான் கேட்டுச்சா, இல்லை ஏன் அதற்கு மேற்பட்ட தொகுதிகள் கூட்டணியில கேட்கல?
அதாவது இந்த முறை ஒரு பலமான கூட்டணி அமைக்கிறோம். இந்த தேர்தலில் எல்லா இடத்துலையும் வெற்றி பெறணுங்கிறது இலக்கு. இந்த தேர்தல் 2026க்கான முன்னோட்டம். அதனால் வெற்றி வாய்ப்பை மட்டும் முன்னிறுத்தி இந்த கூட்டணியை அமைத்திருக்கிறோம். எங்களுக்கு ஒரு சீட்டு தான் கொடுப்பேன்னு அவங்க சொல்லலை, ஃபைட் பண்ணி நம்ம வாங்கியிருக்க முடியும். இந்த ஒரு முறை இந்த தொகுதியை கான்சென்ட்ரேட் பண்ணி இந்த தொகுதியை வெல்லணும் அப்படிங்கிற ஒரு டார்கெட். அதனால் பெருசாக அதற்காக இது பண்ணிக்கல.
2024 தேர்தலில் திமுக தனியாக போட்டிடுறாங்க கூட்டணி கட்சிகளோட, அதிமுக தனி கூட்டணி போட்டிடுறாங்க. திமுக 3 ஆண்டு கால ஆட்சியில் இருந்திருக்காங்க. தமிழகத்துல திமுக கட்சி சரியா செயல்படலையா? அவர்களுக்கு ஏன் ஓட்டு போடக்கூடாதுன்னு நீங்க சொல்ல விரும்புறீங்க?
திமுக சரியாக செய்ததற்கான ஒரு சாட்சியங்களும் இங்கே இல்லை. அவர்கள் சரியாக செய்திருந்தால் இன்னைக்கு உங்களுக்கு தெரியும், வாக்கு கேட்டு போகக்கூடிய இடங்களில் பல இடங்களில் முன்னாள் அமைச்சர்கள், இன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், இன்னாள் அமைச்சர்கள், நாடாளுமன்றத்தினுடைய தற்போதைய வேட்பாளர்கள் அனைவரும் துரத்தி அடிக்கப்படுவதே அதற்கான சாட்சி.
500க்கும் மேற்பட்ட பொய்களை சொல்லி 2021 ஆட்சிக்கு வந்தாங்க. ஒண்ணுமே செய்யல. மீண்டும் அதே பொய்களை ரிப்பீட் பண்றாங்க. அதை செய்திருக்கணும். அதே பொய்களை மீண்டும் 24ல ரிப்பீட் பண்றாங்க. மக்கள் ஏமாற தயாரா இல்லை. அதை மக்களிடத்துல இவங்களால ஜமாளிக்க முடியல.
திமுக சொன்னதுல என்னென்ன செய்யலைன்னு சொல்லுங்க.
எதையுமே சில முதல் வாக்குறுதியை கூட செய்யல. 505 வாக்குறுதிகள்ல முதல் வாக்குறுதியை கூட இன்னும் செய்யல. அது திருக்குறள் சம்பந்தப்பட்டது, நீங்க அந்த மேனிஃபெஸ்டோ படிங்க, அது கூட செய்யலை. இன்னும் அவர்கள் செய்ததாக பெருசா தம்பட்டம் அடிச்சுக்கிறது இந்த 1000 ரூபா கொடுத்தேன், மகளிருக்கு உரிமை தொகை 1000 ரூபா கொடுத்தேன். அதுவும் கிட்டத்தட்ட 2.5 கோடி குடும்ப அட்டைதாரர்கள் இருக்கக்கூடிய தமிழகத்துல 70 லட்சம் 80 லட்சம் பேருக்கு தான் கொடுத்துருக்குறாங்க. அதுவும் முறையா போய் சேரல. கிராமங்கள்ல நாங்கள் போகும்பொழுது சொல்றாங்க எங்களுக்கு வரல. ஒரு 100 பேரை கூப்பிட்டு 10 பேரை கூப்பிட்டு கேட்டால் ஒரு 60% கூட அந்த தகுதியான பெண்கள் லிஸ்ட்ல கூட அவங்க வரல. அந்த 1000 ரூபாயை கொடுத்ததுக்கு நிகரா கிட்டத்தட்ட அம்மா சிமெண்ட்டு, அம்மா உணவகம், மடிக்கணினி, இலவச ஆடு மாடு திட்டம், தாலிக்கு தங்கம், திருமண உதவித்தொகை, அந்த அப்படின்னு எவ்வளவோ இது இருந்தது. அந்த 1500 ரூபாய் இருந்த முதியோர் உரிமை தொகை வந்து 1000 ரூபாயா குறைச்சிட்டு, மின்சார வரி, சொத்து வரி, தண்ணீர் வரி, பால் விலை அவ்வளவையும் ஏற்றி கிட்டத்தட்ட ஒவ்வொரு குடும்பத்தின் தலையிலும் சராசரியாக மாதத்துக்கு 10,000 ரூபாய்க்கு மேல சுமையை ஏற்றி விட்டுட்டு 1000 ரூபாயை கொடுத்து டேலி பண்றாங்க. அதற்கும் நிகராக சாராயத்துல அதிகமான வரும் விலையை ஏற்றி அதிகமான கடைகளை திறந்து இதையும் பண்றாங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? இவர்களுடைய வருமானத்தை, குடும்பத்தில் வரக்கூடிய ஆண் வருமானத்தையே சுரண்டி 100 ரூபாய்க்கு 150 ரூபாய்க்கு ஒருத்தர் வந்து சராசரியாக இங்க வந்து ஒரு குடிப்பழக்கம் உள்ளவர் இது பண்ணாருன்னா இப்போ அவர் 200 ரூபாய் செலவழிக்க வேண்டியது இருக்கு. இப்போ இவங்க கிட்ட இருந்தே ஒரு 50 ரூபாயை டெய்லி எடுத்தா மாசம் 1500 ரூபாய் வச்சா அதுலயும் 500 ரூபாய் வச்சுக்கிட்டு 1000 ரூபாயை கொடுக்கறது போல கொடுத்துட்டு சராசரியா குடும்பத்துக்கு ஒரு 10,000 ரூபாய்க்கு மேல செலவை எழுத்தி விட்டுட்டாங்க. புரியுதுங்களா? அதை மக்கள் புரிஞ்சிருக்கிறாங்க.
குறிப்பிட்டு தென் மாவட்டங்களில் அதிகமான படுகொலைகள் இப்போ சமீபத்தில் நடந்துச்சு. இதற்கு காரணம் போதைப் பொருள் பழக்கம் அதிகமாயிடுச்சு.
பெரும்பாலும் முழுக்க முழுக்க பாருங்க, 2000 கோடி ரூபாய் போதை வஸ்துக்களை வந்து வெளிநாடுகளுக்கு கடத்தக்கூடியவன் திமுகவினுடைய உறுப்பினராக இருக்கிறான். எல்லாருக்கிட்டையும் போய் க்ளோஸாக நின்று போட்டோ எடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்கிறான். அப்ப எப்படி ஒரு அதாவது அங்கீகரிக்கப்பட்ட போதைப் பொருளை போல, அதாவது இவர்களுடைய வாக்குறுதி என்ன, வந்தால் முதல் கையெழுத்து மது விலக்கு. இது இப்போ இல்லைங்க, 1967ல இருந்து கொடுக்கப்பட்டு இருக்கு.
இல்லை, உதயநிதி ஸ்டாலின் கேட்கும்போது 2016லேயே நீங்கள் ஓட்டு போட்டிருக்கணும், அப்பதான் நான் சரி செஞ்சிருப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இப்ப கேட்குறீங்க.
சரி, 21ல ஓட்டு போட்டாங்கல்ல, கருணாநிதி செஞ்சாதான் மது விலக்கா? முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் செய்யக்கூடாதா? அதை செய்யக்கூடாதா? செஞ்சா ஏன் செஞ்சேன்னு கேட்க போறாங்களா? கிட்டத்தட்ட 35 ஆண்டுகள் தமிழ்நாட்டில் சாராயம் புழக்கத்தில் இல்லாம தாங்க இருந்தது. அதை பொருளாதார குறைபாடுகள் என்று காரணம் காட்டி மீண்டும் கொண்டு வந்தவர் கருணாநிதி. கொண்டு வந்து விட்டுட்டு மீண்டும் அதற்கு மீத்தேனா கையெழுத்து போடுவாங்க, மீண்டும் அதற்கு எதிராக போராடுவாங்க. நீட்டா அதற்கு ஆதரவாக இருக்கக்கூடிய கூட்டணியில் இருப்பாங்க, இன்னைக்கு போராடுவாங்க. இந்த இரட்டை வேடம் போடக்கூடிய திமுகவை மக்கள் இனிமேலுமா புரியாம இருப்பாங்க? இவ்வளவு பெரிய நவீன ஊடகங்கள் வந்ததுக்கு பின்னாலுமா புரிஞ்சுக்காம இருப்பாங்க?
சமீபத்துல கச்சத்தீவு விஷயம் வந்து பெரிய அளவுல பேசப்பட்டுச்சு. 38 எம்பிக்கள் வந்து திமுகவில் இருக்காங்க. இந்த முறை தேர்தல் அறிக்கையிலும் கச்சத்தீவு மீட்போம் அப்படின்னு சொல்றாங்க. 38 எம்பிகள் திமுகவினர் வந்து இந்த கடந்த 5 ஆண்டுகளை எதையுமே தமிழகத்துக்கு கொண்டு வரலையா?
கொண்டு வரல. கொண்டு வந்ததை நீங்க சொல்லுங்க. கொண்டு வந்ததை நீங்க சொன்னீங்க அப்படின்னா வேணா அதை பரிசீலிப்போம். கொண்டு வரல. இல்ல, எய்ம்ஸ் கட்டலைன்னா செங்கல் எங்க காமிக்கணும்? நாடாளுமன்றத்துல காமிக்கணும். நாடாளுமன்றத்துல போய் நிர்மலா சீதாராமன் கூட செல்ஃபி எடுத்துட்டு வந்துட்டு மற்றவங்க கூட எல்லாம் பரஸ்பரம் பழகிட்டு அங்க போய் டீ போண்டா வடைய கேண்டீன்ல இருக்கிறத காலி பண்ணிட்டு நேரா டெல்லியில இருந்து சென்னையில ஏர்போர்ட்ல காலடி எடுத்து வச்சதுக்கு அப்புறம் தான் ஐயோ அங்க அதை பண்ணல இதை பண்ணலன்னு தெரியுமா? போராடி வாதாடி பெற வேண்டிய இடத்தில், வாதாடி எடுக்க வேண்டிய இடத்தில், அவர்கள்ட்ட ஆர்கியூ பண்ண வேண்டிய இடத்தில், அவங்கள்ட்ட வெல்ல வேண்டிய இடத்தில் எல்லாத்தையும் கோட்டை விட்டுட்டு அவர்கள்ட்ட வேற விதமான ரகசிய உறவை காத்து வச்சுட்டு இங்க வந்துட்டு இந்த மக்களை இன்னும் எத்தனை காலத்துக்கு முட்டாளாக முடியும்? எதுவும் செய்யல இல்ல, கொடுத்தது இவர்கள். மீண்டும் கச்சத்தீவை பற்றி பேச வேண்டிய அவசியமோ அல்லது கச்சத்தீவை பற்றி பேச வேண்டிய அருகதையோ அவர்களுக்கு எப்படி வரும்? எப்படி வரும்? மீத்தேனா தெரியாமல் கையெழுத்து போட்டு விட்டேன். அதே போலதான் இன்னைக்கு இதையும் சொல்லி முடிக்க போறாங்க. எது ஒன்றையும் தமிழர் நலனுக்காக செய்ததாக திமுக வரலாறு இல்லை. வாய்ஜாலத்தில் மட்டுமே வண்டி ஓடிக்கொண்டிருக்கிறது. வண்டி அவங்களுக்கு அதை தான் ஓட்ட தெரியும். பொய்களை சொல்ல முடியும், மக்களை ஏமாற்ற முடியும். அதை ஒரு கட்டத்திற்கு மேல் ஏமாற்ற முடியாதுங்கிற சூழலை இன்னைக்கு வண்டி முட்டி நிற்கிது.
2019 தேர்தலில் பாஜக கூட்டணியில அதிமுக இருக்கு, அதனால பாஜக உள்ள வந்துடும் அப்படிங்கிற மாதிரி திமுக தொடர்ந்து பரப்புரை செஞ்சாங்க. இந்த முறையும் பாஜக எதிர்ப்பை வச்சு திமுக தேர்தலை ஓட்டு வாங்குறதுக்காக நினைக்கிறாங்களா?
அப்ப அதிமுக தான் தேர்ந்தெடுப்பாங்க மக்கள். அதாவது ஜெயித்துட்டு போய் எதுவுமே செய்யாத மக்கள், செய்யாதவர்கள் ஒரு புறம். எப்படிங்க? பொய்களை சொல்லி ஜெயிச்சுட்டு போனவங்க ஒரு பக்கம், எதுவுமே செய்யலை, சரியா? எதுவுமே செய்ய மனமில்லாதவர்கள் ஒரு பக்கம். அப்ப இந்த இரண்டு பேரும் இரண்டு பகுதிகளையும் விட்டுட்டு தமிழக மக்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஆப்ஷன், ஆரோக்கியமான ஆப்ஷன், ஏற்கனவே எவ்வளவு பெரிய சாதனைகளை செய்த ஆட்சியை நம்ம பார்த்தோம். 2021க்கு முன்பு வரை கொரோனாவில் 2 ஆண்டுகள் கிட்டத்தட்ட போச்சு. கட்சி பிரச்சனைகள் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே அவங்களுக்கு நீடிச்சு. இது போக அந்த 4.5 ஆண்டு ஆட்சியில பல திட்டங்களை கொண்டு வந்து மக்கள் நலத்திட்டங்களை செய்து மக்களுக்கான கோரிக்கைகளை நிறைவேற்றி நிவாரணங்களை வழங்கி கொரோனா முழுவதும் வந்து மக்களுக்கு உதவியாக இருந்து பெரிய அளவுக்கு செஞ்சு இருக்கக்கூடிய அதிமுக தலைமையிலான கூட்டணி பக்கம் மக்கள் இயல்பாகவே இயல்பாகவே அவர்கள் அதை தேர்ந்தெடுக்கக்கூடிய சூழல் வந்துடுச்சுங்க. இந்த முறை அவர்கள் பாஜக எதிர்ப்பு கிடையாது. எந்த எதிர்ப்பை அவர்கள் பேசினாலும் அது அதிமுகவிற்குத்தான் சாதகமாக இருக்கும். அதிமுகவை மக்கள் தேர்ந்தெடுக்க முடிவு செய்து விட்டார். அதிமுக கூட்டணி ஒரு ஆர்கானிக்கான கூட்டணி. ஓகே, அவர்கள் நிச்சயமாக நமக்கு போராடி வாதாடி நமக்கானதை பெற்றுத்தரக்கூடிய தகுதி பெற்றவர்கள். பொய் புரட்டுகளை சொல்ல மாட்டார்கள். அவர்களைப் போல யானை, குதிரை, தங்கம், வைடூரியம் எல்லாம் வீட்டுக்கு வரும்னு சொல்ல மாட்டாங்க. என்ன உண்டோ, என்ன யதார்த்தமோ, எது நடக்குமோ, எது அதிகப்படியாக தமிழர் உரிமைகளை மீட்டு தமிழர்களுக்கு கொடுக்க முடியுமோ அதை முன்வைக்கிறாங்க. அதை முன்னிறுத்தி தேர்தலை களம் காண்றாங்க. அந்த புரிதல் தமிழக மக்களுக்கு வந்துடுச்சு.
தமிழ்நாட்டில் திமுக அதிமுக தாண்டி இந்திய அளவுல பாஜக கூட்டணி 10 ஆண்டுகளாக ஆட்சியில் இருக்காங்க. தமிழக மக்கள் ஏன் பாஜக கூட்டணிக்கு வாக்களிக்க கூடாது? அவங்க நல்லது தானே செஞ்சிருக்காங்கன்னு குறிப்பிட்டு சொல்லிட்டு தானே இருக்காங்க. காங்கிரஸ் ஆட்சியை விட பாஜக ஆட்சி சிறப்பா இருக்குன்னு சொல்லிட்டு தானே இருக்காங்க.
என்ன சொல்ல முடியும் அப்படி? என்ன சொல்ல முடியும் அப்படி?
இல்ல பாஜகவினர் சொல்றது அதுதானே.
நீங்க சொல்லுங்க, எனக்கு சொல்லுங்க. பாஜக சொல்றது ஒரு பக்கம் இருக்கட்டும். பாஜக வந்து அவர்கள் அப்படித்தானே சொல்லுவாங்க. தங்களை தாங்களே கெட்டவர்கள்னு சொல்லக்கூடிய அளவுக்கா நல்லவர்களா இருக்கிறாங்க அவங்க? அப்படி இல்லை. நீங்க சொல்லுங்க, ஏதாச்சும்
இல்ல பாஜக கூட்டணியில இதற்கு முன்னாடி நீங்க பாஜக கூட்டணியில் இருந்தீங்க.
சொல்லிட்டு தான் இருக்கிறோம். பெகாசஸ் வந்து அந்த செயலி வச்சு இது பண்ணதுல தொடங்கி அக்னி பாத்து திட்டமாகட்டும், கேஸ் சிலிண்டர், பெட்ரோல் டீசல் விலையை வந்து மத்திய அரசு மேல மாநில அரசும், மாநில அரசு மேல மத்திய அரசும் பழியை போட்டு மக்களை பலியாக்கக்கூடாது, நீங்கள் உடனடியாக ஒரு முடிவெடுக்கணும்னு மத்திய அரசை அர்ஜி பண்ணதாகட்டும், நீட்ல 0% கொண்டு வந்த பொழுது இதை விட முட்டாள்தனமான முடிவை எடுக்க முடியாதுன்னு மிக கடுமையாக எதிர்த்ததாகட்டும், நாங்கள் தொடர்ந்து மக்கள் நில, அதாவது அப்புறம் அரசு பொதுத்துறை நிறுவனங்களை தனியாருக்கு தாரை வார்க்கக்கூடாதுங்கிறதாகட்டும், காவிரி விவகாரத்தில் உடனடியாக தலையிட்டு உடனே இது பண்ணுறதாகட்டும், நாங்கள் தொடர்ந்து நாங்களாகத்தான் இருக்கிறோம். மக்கள் விரோத செயலுக்கு யாரோடும் நாம் துணை போக முடியாது. மக்களுக்கு எதிரான குரல் எங்கிருந்து எழுந்தாலும் அதில் முதல் குரலாக புதிய தமிழகத்தினுடைய குரல் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தலைவர் அவர்கள் போராடி இருக்கிறார்கள். சரிங்களா? சில ஒன்று ரெண்டுல வந்து ஒரே ஒரு தேர்தல் தான் நாங்கள் அவர்களோடு கூட்டணியில் இருந்திருக்கிறோம். அதுவும் அதிமுக தமிழகத்தை பொறுத்தளவு அதிமுக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் நாங்கள் அங்கம் வகித்திருக்கிறோம். நாங்கள் கூட்டணியை தொடருகிறோம். வாய்ப்பில்லாதவர்கள் கூடி ஒரு கூட்டணியை உருவாக்கி இருக்கிறார்கள்.
காங்கிரஸ் கட்சி சமீபத்துல தேர்தல் அறிக்கை வெளியிட்டாங்க. அதுல வந்து மக்கள் நல திட்டங்கள் நிறைய இருக்கு அப்படிங்கிற மாதிரி காங்கிரஸ் கட்சினே சொல்றாங்க. கார்த்திக் சிதம்பரம், ப சிதம்பரத்தோட பையன் என்ன சொல்றாங்கன்னா, தமிழ்நாட்டிலேருந்து 1 ரூபாய் கொடுத்தா 29 பைசா தான் தமிழகத்துக்கு வருது. ஆனா உத்தரப்பிரதேசத்துக்கு 2 ரூபாய் 73 காசுகள் வருது. வட மாநிலத்துக்கு அதிகமா போகக்கூடாதுன்னா காங்கிரஸ் கட்சிக்கு ஓட்டு போடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. காங்கிரஸ் கட்சிக்கு மாநில உரிமை, மாநில அதிகாரம் பத்தி அக்கறை வந்திருக்குன்னு நினைக்கிறீங்க?
அப்படி பார்க்க முடியாது. அண்மையில் கேரள முதலமைச்சரே கூட போராடக்கூடிய சூழல் ஒன்று உருவாச்சு இல்லையா? அதாவது அதில் இருக்கக்கூடிய நியாயங்கள் நிச்சயமாக விவாதிக்கப்பட வேண்டியதுதான். அதாவது ஒரு வளர்ச்சி அடையாத பகுதிகளை சீர்தூக்கி விட வேண்டியது ஒரு ஜனநாயக கட்டமைப்பில், ஒரு தேசிய கட்டமைப்பில் இருக்க வேண்டியதுதான் என்றாலும் கூட, அதற்கு அதை சில பகுதிகள் வஞ்சிக்கப்படுவதாக, சில பகுதிகள் புறக்கணிக்கப்படுவதாக அப்பட்டமாக தெரியக்கூடிய சூழலுக்கு செய்யக்கூடாது. அதனுடைய வெளிப்பாடு தான் இது. இது அவர்கள் வந்து மாநில உரிமைகளை அல்லது மாநிலத்திற்கு பரிவு காட்டி பேசுவதாக நான் பார்க்கல. தேசிய நலன், தேசிய ஒற்றுமை, அதை கடந்து மாநில வளர்ச்சிகள் என்பது ஒரு முக்கியமான அம்சம். ஓகே, ஒவ்வொரு அங்கங்களும் ஈக்குவலாக வளர்ந்தாதான் ஒரு உடலினுடைய வளர்ச்சி ஒரு இதாகும். கை மட்டும் சின்னதாகி கழுத்து மட்டும் வளர்த்துட்டே போயிருந்தா அது நல்லா இருக்காது இல்லையா? கால் மட்டும் பெருசாக போயிட்டு இருந்தாலும் நல்லா இருக்காது. இப்போ உடலில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த அங்கங்களும் ஒரு சீரான வளர்ச்சியை அடையணும்னா இதையெல்லாம் கவனத்தில் எடுத்துக்கணும். யாருடைய குரலையும் புறக்கணிக்கக்கூடாது, யாருடைய குரலையும் மறுதளிக்காமல் அதை விவாதத்திற்கு எடுத்துக்கலாம்.
2024 தேர்தலில் tenkasi தொகுதியில போட்டியிடுறீங்க. அந்த குறிப்பிட்ட தொகுதியோட மக்கள் பிரச்சனைகள் என்னென்ன, அதை என்னென்ன சரி செய்யும்னு நீங்க தேர்தல் அறிக்கையை வெளியிட்டு?
எங்களை பொறுத்தளவு நாங்கள் எங்களுக்கு இது முதல் தேர்தல் அல்ல. tenkasi யை பொறுத்தளவு 98 நாடாளுமன்ற தேர்தல், 99, 2004, 2009, 2014, 2019 என்று 6 முறை அந்த தொகுதியில் நாடாளுமன்ற தேர்தலுக்கான வேட்பாளராக எங்கள் தலைவர் களம் கண்டிருக்கிறார். tenkasi தொகுதியை பொறுத்தளவு tenkasi தனி மாவட்டமாக உருவாவதற்கு மிக கடுமையான குரல் எழுப்பி அதை தனி மாவட்டமாக உருவாக்குவதில் பெரும் பங்கு வகித்தவர் தலைவர் அவர்கள். அதை செய்து கொடுத்தது அதிமுக அரசாங்கம். எங்களுக்கு அந்த தொகுதியை பொறுத்தளவு வார்டு பை வார்டு, நகராட்சி பேரூராட்சிகளில் வார்டு பை வார்டு எங்களுக்கு தெரியும் எங்க எந்த பிரச்சனை இருக்கு அப்படின்னு. ஒன்றியத்துல பார்த்தீங்கன்னா கிராமம் கிராமமாக தெரியும். ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஒன்றியம் இருக்குன்னா ஒரு ஒன்றியத்துக்குட்பட்ட கிராமங்களுக்குள் ஒரு ஒரு கிராமத்திற்கு தனித்தனி சிக்கல் இருக்குங்க. ஒரு கிராமத்தில் தண்ணீர் பிரச்சனையா இருக்கும், ஒரு கிராமத்தில் சாலை பிரச்சனையா இருக்கும், ஒரு கிராமத்தில் தண்ணி வராது, வேளாண்மைக்கு தண்ணி இல்லாதது பிரச்சனையா இருக்கும், ஒரு ஒன்றியமெல்லாம் சேர்ந்து வேற ஏதாவது தொழிற்சாலை பிரச்சனையா இருக்கும் அப்படின்னு வெவ்வேறு வகையான பிரச்சனைகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம நிறைய ஆறுகள் அங்க வந்து உருவாகி தெற்கு நோக்கி வீணா கடல்ல கலக்குதுங்க, அரபிக்கடல்ல கலக்குது. அது எல்லாம் கிழக்கு நோக்கி திருப்பிட்டா ஒட்டுமொத்த tenkasi யும் வளம் கொளிக்கும் பூமியாக மாற்ற முடியும். ஸோ இதுவெல்லாம் நாங்கள் கடந்த 30 ஆண்டுகளாக மக்களோடு மக்களாக அந்த களத்தில் நின்று சமூக, அரசியல், பொருளாதார வகையான எல்லா மட்ட பிரச்சனைகளையும் தலைவர் அவர்கள் நேரில் கண்டவர். அதனால் ஒட்டுமொத்தமாக அடிப்படையில் அங்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் வெளி மாவட்டங்களுக்கு, வெளி மாநிலங்களுக்கு சொற்ப வருமானங்களுக்காக புலம்பெயர்ந்து போகக்கூடிய சூழல் இருக்கு. அதை தடுத்து நிறுத்த முதல் வேலையா அந்த பகுதி முழுக்க, அந்த தொகுதி முழுக்க வந்து தொழிற்சாலைகளை கொண்டு வருவது. நீண்ட நாட்கள் பிரச்சனையா இருக்கிறது செண்பகவல்லி ஆறு அணைன்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனை இருக்குதுங்க. அது அந்த பகுதி முழுக்க வரக்கூடிய தண்ணி பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு அது ஒரு முக்கியமான பிரச்சனை. அதை தீர்ப்பது. சில பகுதி, குறிப்பிட்ட பகுதி, சில பகுதிகளில் நெசவாளர்கள் பிரச்சனை இருக்குங்க. சில பகுதிகள் ஒவ்வொன்றும் வேரியஸாக இருக்கும். 6 சட்டமன்ற தொகுதிகளுக்கு உட்பட்டு ஒவ்வொரு இடத்துல ஒரு இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா பட்டாசு தொழிலாளர்கள் பிரச்சனை இருக்கும். ஒரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பழம், எலுமிச்சை பழம், மாம்பழம், இந்த பிரச்சனைகள் இருக்கும். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த பீடி சுத்துறது ஒரு ஆஸ்தான தொழிலாக இருக்கும். மறுபக்கம் வந்து கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய அந்த 100 நாள் வேலை திட்டம்ங்கிறது மிகப்பெரிய கை கொடுத்துட்டு இருக்குது. அதை 150 நாள் நாட்களுக்கு மாத்துறதும், அதை விட முக்கியமா அதை பேரூராட்சி பகுதிகளுக்கும் அதை விரிவுபடுத்தி ஊதியத்தை வந்து இப்போ வெறும் 150 200ங்கிற ஊதியத்தை கடந்து கிட்டத்தட்ட ஒரு 400-500 ரூபாய் ஊதியத்துக்கு கொண்டு வரதுக்கு மிக கடுமையான போராட்டங்களை செய்து கொடுக்கணுங்க. ஏன்னா ரொம்ப பின்தங்கி, எல்லா வளங்களும் இருந்தும் கூட பின்தங்கிய பகுதியாக இருக்குது. எங்களுடைய துவக்கம் தென் தமிழக வளர்ச்சிக்கானது தான். அதனால் தொடர் போராட்டமாக தென் தமிழகத்தின் வளர்ச்சியினுடைய திறவுகோலாக tenkasi யினுடைய வெற்றி அமையும்னு தான் நாங்கள் தொடர்ந்து 6 முறை களம் கண்டு கடந்த தேர்தலில் வெறும் 1 லட்சம் வாக்கு வச்சு ரொம்ப சொற்ப வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி வாய்ப்பை இழந்திருக்கிறோம். கடந்த தேர்தலில் நாங்கள் செய்த சின்ன சின்ன குறைபாடுகளை இந்த தேர்தலில் நிவர்த்தி செய்திருக்கிறோம். இந்த தேர்தலில் பல்லாயிரக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று நாங்கள் 30 ஆண்டுகளாக சொல்லி வரும் வாக்குறுதிகள் இந்த முறை உறுதிமொழி பத்திரமாக சொல்லியிருக்கிறோம். 30 ஆண்டுகளாக தீர்க்கப்படாத கோரிக்கைகள் அங்கு இருக்கு. நாங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கோம். எல்லாம் கோரிக்கைகளாக இருக்குதே தவிர தேர்தல் காலத்தில் அதை தீர்க்கப்படுவதற்கான எந்த விதமான சாத்தியக்கூறுகளும் இல்லாமல் இருக்குது. அதை நாங்கள் வந்துதான் தீர்க்க முடியும், எங்களால் தான் அதை செய்ய முடியும். அதை கடந்த 6 முறை மக்கள் எந்த அளவுக்கு உணர்ந்தார்களோ இந்த முறை 100 விழுக்காடு அதற்கு மேல் உணர்ந்திருக்கிறார்கள். இந்த முறை இவர்களை விட்டால் இந்த தொகுதிக்கான வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் வேறு யாரும் இல்லை. ஏன்னா மற்ற மற்ற வேட்பாளர்களை திறனாய்வு செய்யக்கூடிய இடத்தில் வாக்காளர்கள் வந்துட்டாங்க. இந்தந்த வேட்பாளர் என்ன செய்ய முடியும், இந்த வேட்பாளர்களுக்கு அனுபவம் என்ன, அவங்களுடைய ட்ராக் ரெக்கார்ட் இருக்குல்லையா, அவங்களுடைய சட்டமன்ற அனுபவமாகட்டும், சமூக ரீதியான அனுபவமாகட்டும், அரசியல் ரீதியான அனுபவமாகட்டும், படிப்பறிவாகட்டும், கல்வி வெளியுலக ஞானமாகட்டும், ஸோ இவ்வளவு தகுதியான வேட்பாளரை விட்டுறக்கூடாது இந்த முறை அப்படிங்கிறதுல tenkasi தொகுதி மக்கள் மிக உறுதியாக தீர்க்கமாக இருக்கிறார்.
tenkasi யில திமுக சார்பில் ராணி அவர்கள் போட்டிடுறாங்க. நாம் தமிழர் கட்சியில இசை மதிவாணன் போட்டிடுறாங்க. அதிமுக பாஜக கூட்டணியில கிருஷ்ணசாமி அவர்களும் john pandian அவர்களும் போட்டிடுறாங்க. tenkasi தொகுதியில john pandian அவர்களுக்கும் கிருஷ்ணசாமி அவர்களுக்கான நேரடியான போட்டியா இருக்குமா இந்த தேர்தல்?
ஒன்றும் நேரடி போட்டி இல்லைங்க. அது அவருக்கு இது முதல் தேர்தல், எங்கள் கூட போட்டியிடுறது முதல் தேர்தல்லாம் கிடையாது. 2011ன்னு நினைக்கிறேன். 2011 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட கூட்டணியில் நாங்கள் 2 தொகுதி வாங்கி, ஒன்று ஓட்டப்பிடாரம் தலைவர்னாரு, இன்னொன்று நிலக்கோட்டையில் ராமசாமின்னு ஒரு கேண்டிடேட்னாரு. அந்த ராமசாமிங்கிற எங்கள் கட்சியினுடைய கேண்டிடேட்டை எதிர்த்து இவர் போட்டியிட்டு 6000 ஓட்டை என்னவோ வாங்கினாருங்க. அதனால் அவரை நாங்கள் பெரிய போட்டியாவெல்லாம் கருதுறதுக்கு ஒன்றுமே கிடையாதுங்க. நாங்கள் 30 ஆண்டு காலமாக ஒரு ஒரு பூத்துலையும் எங்களுக்கு அமைப்பு இருக்குதுங்க, ஒவ்வொரு கிராமத்திலும் எங்களுக்கு கட்சி கட்டமைப்பு இருக்குதுங்க. நாங்கள் தனிச்சு நின்னே லட்சக்கணக்கான வாக்குகளுக்கு மேல் 98 99 வாங்கி நிரூபிச்சிருக்கோம். புரியுதுங்களா? tenkasi தொகுதியை பொறுத்தளவுக்கு எங்களுக்கு வின்னிங்க்கு போட்டி கிடையாதுங்க. ஜெயிப்பதற்கு டஃப் கொடுக்கறதுக்கு அங்கே யாரும் கிடையாது. 2ஆம் இடத்திற்கு 3ஆம் இடத்திற்கு அவர்கள் கடுமையான போட்டி போட்டுட்டு இருக்கிறாங்க. தெரியல அது எப்படி முடிவுகள் வரும். முதலிடத்தில் வெற்றி பெறப்போவது என்பதற்கு எந்த விதமான ஐயப்பாடும் கிடையாது. வெற்றிக்கு போட்டி எங்கும் கிடையாது. 2ஆம் இடம் 3ஆம் இடத்திற்கு கடுமையான போட்டி நிலவுதான் நான் நினைக்கிறேன்.
தமிழ்நாட்டுல சமூக நீதினு பேச ஆரம்பிச்ச பிறகு திமுக கூட்டணியில இஸ்லாமியர்களுக்கு யாருக்குமே வாய்ப்பு கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி பேச்சு வந்த பிறகு அதிமுக வேட்பாளர் அறிவிப்பு பிறகும் அதுலயும் யாரும் இஸ்லாமியர்கள் இல்லை. இது சமூக நீதிக்கு எதிராக தானே இருக்கு. இஸ்லாமியர்கள் யாரும் இல்லை, பெரும்பான்மையான பெண் வேட்பாளர்கள் திமுக இல்லை, அதிமுக இல்லை. இதற்கு puthiya tamilagam எந்த குரலுமே கொடுக்கலையா?
இதுக்கு குரல் கொடுக்கறதுக்கு இல்லை. சாத்தியக்கூறுகளை பொறுத்தளவு வேட்பாளர்களை தேர்வு செய்கிறாங்க.
இது நிச்சயமாக எதிர்காலத்தில் அதற்கான மாற்றங்களும் வரணும்னு நம்ம நினைக்கிறோம், வரணும்.
நயினார் நாகேந்திரனோட பணம் அப்படின்ட்டு 4 கோடி பிடிப்பட்டதா சென்னையில வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. தேர்தல் பறக்கும் படை சரியா செயல்படுதா? இந்த முறை அதிமுகவோ திமுகவோ மற்ற கட்சிகளோ மக்களுக்கு பணம் கொடுக்கறத தடுக்கக்கூடிய அளவுல தேர்தல் ஆணையம் சரியா செயல்படுதுன்னு நினைக்கிறீங்களா? தேர்தல் பறக்கும் படை எந்த அளவுக்கு செயல்படுதுன்னு நினைக்கிறீங்க சார்?
வெறுமனே 4 கோடி 3 கோடி அப்படின்னு செய்திகள் வர்றதை விட ஒரு ஒரு வாக்காளர்களிடத்திலும் காசு போகாததை உறுதி செய்யணுங்க தேர்தல் ஆணையம். இப்போ கடந்த முறை நாங்கள் மிக கடுமையான அது வச்சிருக்கோம் இது வச்சிருக்கோம் தான் சொன்னாங்க. ஆனால் திமுக டிஃபன் பாக்ஸில் கொலுசு, பட்டுப்புடவை, குத்து விளக்கு எல்லாம் தான் விநியோகிக்கப்பட்டுச்சு. இந்த முறை நிச்சயமாக திமுக இவ்வளவு பொய்களை சொல்லி ஓட்டு கேட்டு கூட ஊருக்குள் போக முடியாத நிலை இருந்தும் கூட அவர்கள் நம்பிக்கையோடு இருப்பது பணம் என்கிற ஆயுதத்தை தான். அதை எப்படியாவது மக்கள்கிட்ட கொடுத்து வாக்கு வாங்கிடலாம்னு நினைக்கிறாங்க. அதை தேர்தல் ஆணையம் நிச்சயமாக அனுமதிக்க கூடாது. இந்த முறை அதை அனுமதிக்க கூடாது. தேர்தல் ஆணையத்தின் மீதான நம்பிக்கையை மக்கள் இழக்காமல் இருக்க வேண்டுமானால் இன்னும் கடுமையான நடவடிக்கைகள் எடுத்து அந்த தேர்தலுக்கு பணப்பட்டுவாடா இல்லாமல் அதை வந்து பார்க்கணுங்க அவங்க.
2021 தேர்தலில் திமுக கூட்டணியில் இருந்த கட்சிகள் அப்படியே இந்த தேர்தலையும் அப்படியே தொடர்றாங்க. அதிமுக கூட்டணியில இருந்த கட்சிகள் வந்து தனியா ஒரு பாஜக கூட்டணிங்கிற பேர்ல இருக்காங்க. பாமக வெளியே இருந்திருக்காங்க, தமாக அந்த கட்சி அந்த கூட்டணியில இருக்காங்க. கூட்டணி கட்சிகள் குறைவா இருக்கிறது அதிமுகவுக்கு பலம் இல்லாத ஒரு நிலையை ஏற்படுத்துன்னு நினைக்கிறேன்.
அப்படி கிடையாது. அதைத்தான் எங்கள் தலைவர் அடிக்க ஒரு முறை சொல்வார், ஒரு பூஜ்ஜியம் 100 பூஜ்ஜியம் போட்டாலும் பூஜ்ஜியம் தான். சரிங்களா? அதிமுக என்பது தமிழகம் முழுவதும் ஒரே மாதிரியான வாக்கு வங்கியை கிட்டத்தட்ட 60-70 ஆண்டுகளாக கெட்டியாக வச்சிருக்கக்கூடிய ஒரு இயக்கம். தென் தமிழகத்தை பொறுத்தளவு puthiya tamilagam கட்சி ஒரு வலுவான வாக்கு வங்கியை வச்சிருக்கக்கூடிய கட்சி. அதே போல தேமுதிக என்பது மிக ஒரு பீரியட் ஃபுல்லாக எதிர்கட்சியாக இருந்து ஒரு நல்ல ஒரு மக்கள் செல்வாக்கு உள்ள கட்சி. எஸ்டிபி என்பது அதே போல இஸ்லாமியர்கள் மக்களிடத்தில் ஒரு மிகப்பெரிய சக்தியாக இருக்கக்கூடிய கட்சி. இதுதான் பெரிய கட்சியை தவிர மற்ற அந்த கட்சியில் இருக்கக்கூடிய, அதான் எங்கள் தலைவர் கேட்கிறாரு, அந்த அங்க பாமகவை தவிர ஒரு பூத்துக்கு ஒரு 100 ஓட்டு வச்சிருக்க கட்சிகள் கூட அங்க கிடையாது. புரியுதா? வேட்பாளர்கள் தேர்வு செய்யக்கூட அங்க ஆட்கள் கிடையாது. அது பாமக மிகப்பெரிய ஒரு தவறான முடிவு எடுத்துட்டதா தான் நான் நினைக்கிறேன். தற்கொலைக்கு அதைத்தான் தலைவர் அவர்கள் தற்கொலை தான் செஞ்சுக்கணும்னா நம்ம யார் என்ன பண்ண முடியும் அப்படின்னு தலைவர் அவர்கள் அதை விமர்சிச்சிருந்தாங்க. நானும் என்னோட இதுவும் அதுதான், தற்கொலை தான் செஞ்சுக்கணும்னா நீங்க என்ன பண்ண முடியும்?
2024 தேர்தல் வெற்றி 2026 தேர்தலுக்கு பிரதிபலிக்கும்னு நினைக்கிறீங்களா இந்த கூட்டணி, இந்த வெற்றி?
2026க்கு தான தேர்தல் முடிவுகளுக்கான முன்னோட்டமாக இருக்கும் இந்த 2024 தேர்தல் முடிவுகள் நிச்சயமாக. அதாவது திமுக மீதும் மத்தியில் ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள் மீதும் ஒரு கடுமையான அதிருப்தி தமிழகத்தை பொறுத்தளவு இருக்கு.
அது நிச்சயமாக 2026இல் வாக்குகளாக வெளிப்படும். 2026இல் 100 விழுக்காடு இல்லை, 200 விழுக்காடு திமுக வந்து ஆட்சி மீண்டும் அவர்களால் ஆட்சியை கைப்பற்ற முடியாது. மிக மோசமான ஒரு தோல்வியை சந்திப்பார்கள் அவர்கள்.
2026 தேர்தலில் இந்த முறை ஒரு தொகுதியில போட்டியிட்ட puthiya tamilagam கட்சி 2026இல் எத்தனை தொகுதிகளில் போட்டியிடணும்னு நினைக்கிறீங்க?
ஒரு கணிசமான நல்ல ஒரு மார்ஜின் நம்பர்ஸ் நம்ம வந்து அவங்கள்ட்ட கேட்போம். அவங்களும் எங்களை எந்த விதமான நிர்பந்தமும் செய்யல. அதை தான் ரொம்ப நேச்சரான அலைன்ஸுங்க இந்த முறை நாங்கள் உருவாக்கி இருப்பது. 4 கட்சிக்கும் ஒரு பெரிய ஒற்றுமை இருக்குது. 2026இல் இன்னும் பல கட்சிகள் இந்த 2024இல் தவறான முடிவுகள் எடுத்த கட்சிகள் நிச்சயமாக மீண்டும் வந்து நம் கூட்டணியில் வந்து இணையக்கூடிய சூழல் அங்கு இன்னைக்கு உருவாகும். அது அந்த முடிவுகள் உறுதி செய்யும். நிச்சயமாக ஒரு கணிசமான ஒரு நல்ல ஒரு வேலிடான ஒரு நம்பர்ஸ் கண்டிப்பாக அவங்க பண்ணுவாங்க. ஒரு கூட்டணி வெற்றி தானே, பரஸ்பரம் கிவ் அண்ட் டேக் தானே. அதை அடிப்படையாக கொண்டு இந்த தேர்தலின் வெற்றியினுடைய பிரதிபலிப்பு 2026இல் ஒரு நல்ல ஒரு நம்பராக நாங்கள் போட்டியிடுவதற்கான சூழல்கள் நிச்சயமாக உருவாகும்.
இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததுக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி.